ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அஹ், நடைபெறப் போகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்தில் வடகிழக்கெங்கும் களம் காண்கின்றது. அஹ், அந்த வகையிலே அஹ், வவுனியா மாவட்டத்திலே அஹ், மூன்று பிரதேச சபைகளிலும் ஒரு மாநகர சபையிலும் தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியினுடைய சைக்கிள் சின்னத்திலே போட்டியிடுகின்றது. அஹ், இன்றைய தினம் நாங்கள் வவுனியா அஹ், வடக்கிற்கான வவுனியா வடக்கு உள்ளூராட்சி மன்றத்திற்கான அஹ், வேட்புமனுவினை தாக்கல் செய்திருக்கின்றோம். அஹ், எம்மை பொறுத்தவரை வ- வரையிலே அஹ், இந்த நான்கு சபையிலும் அஹ், கடுமையான ஒரு அஹ், நெருக்கடியின்பால் அஹ், இந்த தேர்தலை எதிர்கொண்டாலும் அஹ், நிச்சயமாக நாங்கள் அஹ், இந்த நான்கு சபைகளிலும் கணிசமான வெற்றியினை பெறுவோம் பதிவு செய்வோம். அஹ், காரணம் அஹ், தமிழ் தேசிய பரப்பிலே இன்றைக்கு உரிமைக்காக அஹ், ம- போரிடுகின்ற அல்ல உரிமைக்காக கதைத்து வருகின்ற ஒரு தரப்பு தூய்மையான ஒரு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து வருகின்ற அரசியல் இயக்கம் என்ற வகையிலே இந்த வவுனியா வடக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிக்கு இருக்குது. இந்த வவுனியா வடக்கினுடைய அஹ், நிலப்பரம்பல்கள் அஹ், திட்டமிட்ட ரீதியிலே அஹ், கபலீகரம் செய்யப்பட்டு வருகின்ற வருகின்ற சூழலிலே வவுனியா வடக்கிலே அஹ், மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தக்கூடிய அளவிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னம் இம்முறை அஹ், வேட்பாளர்களை களம் நிறுத்தி இருக்கின்றது. அதிகமாக இளைஞர்களை உள்ளிட்டிருக்கின்றோம். இம்முறை வவுனியா வடக்கிலே அஹ், பதினான்கு இளைஞர்களை களமிறக்கி இருக்கின்றோம். அஹ், அனுபவம் வாய்ந்தவர்களையும் உள்ளூராட்சி மன்றங்களை நெறியாள்கை செய்யக்கூடிய நிர்வகிக்கக்கூடிய அஹ், கடந்த முறை அஹ், உள்ளூராட்சி மன்றங்களிலே வினைத்திறனுடன் செயல்பட்டவர்கள் உள்ளடங்கலாக இருபத்தி ஆறு பேர்கள் பேரை அஹ், உள்ளடக்கிய அந்த வேட்பாளர் பட்டியலை நாங்கள் இன்றைய தினம் தாக்கல் செய்திருக்கின்றோம். அஹ், வவுனியா வடக்கை பொறுத்தவரையிலே நான் ஏற்கனவே சொன்னது போல இன்றைக்கு ஒரு நெருக்கடியான சூழலிலே அஹ், மிகப்பெரிய அளவு அஹ், நிலங்கள் விழுங்கப்பட்டு திட்டமிட்ட குடியேற்றங்களுடன் அஹ், மத வழிபாட்டுகள் தகர்க்கப்படுகின்ற அல்ல பௌத்தத்தினுடைய மேலாதிக்கம் நிலவுகின்ற ஒரு இடமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே அந்த விடயங்களுக்காக அஹ், தூய்மையாக உரிமையுடன் பேசி வருகின்ற ஒரு தரப்பு என்ற அடிப்படையிலே இந்த வவுனியா வடக்கு களம் விரிகின்றது. இம்முறை நிச்சயமாக வவுனியா வடக்கிலே நாங்கள் ஆட்சி அமைப்போம் என்ற நம்பிக்கை எங்களிடம் இருக்கின்றது. அதற்காக நாங்கள் அஹ், சகல வட்டாரங்களிலும் சரியானவர்களை அடையாளம் கண்டு அஹ், அனுபவம் வாய்ந்த அடையாளம் கண்டு நாங்கள் களம் நிறுத்தி இருக்கின்றோம். நிச்சயமாக வவுனியா வடக்கிலே ஒரு தூய்மையான நேர்மையான தமிழ் தேசியம் நிறைந்த மக்களுக்கான ஒரு சரியான அஹ், பிரிய சபையின் பிரிய சபையை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்ற அவா எங்களிடம் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே வவுனியா வடக்கு மக்கள் இந்த அரசியல் இயக்கத்தின் செயற்பாடை தெளிவாக அறிந்து கொண்டவர்கள் அடிப்படையில் முழுமையான ஆதரவை எங்களுக்கு வழங்குவார்கள். அஹ் அந்த ஆதரவின்பால் நிச்சயமாக நாங்கள் ஆட்சி அமைத்து உள்ளூராட்சி மன்றங்களில் சொல்லப்படுகின்ற அத்தனை விடயங்களை உள்ளிட்டு ஒரு ஊழலற்ற தூய்மையான அஹ், தமிழ் தேசிய அரசியலின்பால் மக்களுடைய அபிவிருத்தியை முன்கொண்டு செல்லக்கூடிய உள்ளூராட்சி மன்றமாக வவுனியா வடக்கு பிரதேச சபையினை அஹ், உள்ளூராட்சி மன்றத்தினை அஹ், எங்களுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெற்று கொண்டு செல்வார்கள் என்ற நம்பிக்கையையும் இந்த இடத்திலே பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி.